அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவில் ராசி பலனை தவிர்த்து உங்களோட அதிர்ஷ்டமான எண், நிறம், திசை, அதுக்கப்புறம் உறவு, நேரம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த வீடியோ உங்களோட ராசியை முழுசாக பாருங்கள். ஜஸ்ட் லைக் that skip பண்ணிட்டு போகாதீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேன்மேலும் இதில் சில விஷயங்களை ஆட் பண்ணுறதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன ஆட் பண்ணலாம், எது உங்களுக்கு தேவையான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த சேனலை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி பண்ணுங்கள். அது இல்லாமல் லைக் ப்ரெஸ் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். மேன்மேலும் புதுசான விஷயங்களை செய்யறதுக்கு எங்களுக்கு உந்துதலாக இருக்கும். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 19/9/2025 விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை திரையோதசி திதி வந்து இரவு 11:37 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:08 மணி வரைக்கும், 7 மணி 8 நிமிடம் வரைக்கும் ஆயில்யம் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க மக நட்சத்திரம் இருக்குது. இன்னைக்கு நாளில் வந்து மரண யோகமும் இருக்குது, சித்த யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:07க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15லேருந்து 1:15 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:31லேருந்து 12:02 வரைக்கும் இருக்குது வெள்ளிக்கிழமை. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 3 மணி 4 நிமிடத்துல இருந்து 4:36 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 7:29லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ திரையோதசி திதியில் ரொம்ப நாளாக நிலச்சிருக்கக்கூடிய சுப காரியங்களை செய்யறதுக்கும் சந்தோஷங்கள் தரக்கூடிய செயல்கள் செய்யறதுக்கும் நல்லதாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா கலைகள் கற்றுக்கிறதும், வண்டி வாகனம் ஓட்ட கற்றுக்கிறதும், எழுத பழகில கற்றுக்கிறதும் நல்லதாக இருக்குது. மக நட்சத்திரத்தில் எல்லா விஷயத்துக்கும் சுப காரியங்கள் செய்யலாம். திருமணம், பயிர்த்தொழில், வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடமனம், இடம், அதுக்கப்புறம் நிலம் சம்பந்தமான விஷயங்கள் செய்யறதுக்கும், கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயிலவும் பயன்படுத்தலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு பகை, மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு நிம்மதி, துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு உதவியாக இருக்கு. நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் கொஞ்சம் பொறுப்புகளும் சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. நாளில் வந்து ரொம்பவே இந்த காரியங்கள் அதிகமாக இருக்குது. நாளை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். காலையில் எந்திரிச்சதும் என்னென்னலாம் செய்யணும், முக்கியமானது எதுன்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்கிறது நல்லது. ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. மனசளவில் அமைதியாகவும் உங்களை நீங்களே புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு சச்சரவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. சூழ்நிலைகளை கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பொறுமையான அணுகுமுறையோட செய்யுங்க. அவசரத்தில் செய்யாதீங்க. கரெக்டாக வேலைகள் அதிகமாக இருக்கிறனால பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத சண்டை போட வாய்ப்புகள் இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக நாளை வந்து தொணக்கூட நட்பாக பழகி பேசி கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. குடும்ப தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணித்து சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாளில் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அக்காவாக இருக்காங்க. நாளை வந்து சுமூகமாக ஜாலியாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாமல் கேஷுவலாக யார் கூடயும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போகும். புத்திசாலித்தனமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளில் பொறுத்தளவுக்கு திறமையாக செய்ய வேண்டியது அவசியம். அதுக்கு திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட உணர்வுகள், அதாவது கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் அடுத்தவங்க மேலே காட்டுறதை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள உங்களை பண பிரச்சனையால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. யார் கூடயும் வாக்குவாதம் வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு திறமையான முறையில் பணியாற்ற கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை சரியாக கையாளுங்க. புத்திசாலித்தனமாக புதிய யுக்திகளை கையாள பாருங்க. முன்கூட்டியே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா வேலை நிலுவையில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பிரச்சனை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத ஈகோலாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களோட கோபத்தையும் எரிச்சத்தையும் தொணைக்கிட்ட காட்டுறீங்க. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கேஷுவலாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக பணம் செலவு செய்ய வேண்டுற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்க முடியாது, விரயமாகிற வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்யுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உங்களை நீங்களே ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்ட டைம் பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 1லேருந்து 2 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்குது. நாளை வந்து உங்களோட பிரச்சனைகளை தங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்களோட தீர்வு உங்களுக்கு, அவங்களோட பதில் உங்களுக்கு தீர்வாக இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுங்க. குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு வெற்றிகரமான பலன்கள். சொன்ன 4 ராசியில் உங்களுக்கு முதல் ராசி அதிர்ஷ்டம் ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் எல்லாமே சிறந்த முடிவுகளாக எடுப்பீங்க. அது உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே பெருசாக உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு அமைதியாகவும் நல்ல ஒரு திருப்தியான ஒரு மனநிலை இருக்குது. தொணக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. பண வரவும் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமிக்க நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நல்ல ஒரு வளர்ச்சி, கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவும் அவங்களோட ஆதரவும் உங்களோட வேலைகளுக்கு நல்ல உதவியாக இருக்கும். உங்களோட வேலைக்கு நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. திறமைக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி மனசு விட்டு ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவீங்க. 2 பேருக்குள்ளேயும் நல்ல உறவை பராமரிப்பீங்க. ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குது. அது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக சேமிக்கவும் செய்வீங்க. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. கவலை இல்லாமல் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள், உறுதியும் உற்சாகமும் உங்களோட ஆரோக்கியத்தையே சிறப்பாகவே வச்சிருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமா அந்த மாதிரி, அதாவது அக்கா வீட்டுக்கார், அத்தை மாமா வீட்டுக்கார், அத்தை வீட்டுக்கார் அந்த மாதிரி இருக்கிறது. ஜாலியாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. உங்களோட உறவுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான பலனை அடையிறது ரொம்பவே கஷ்டம். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் விரும்பிய பலன்களை அடைய ரொம்பவே சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிர்ஷ்டம் குறைவான நாளாக இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பதட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் பதட்டத்தினால தவறுகள் ஏற்படும். அதோட பின்விளைவுகள் நெகட்டிவாக போக வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது.
குறிப்பாக சொல்லணும்னா தொணக்கூடியும் சரி, பெற்றோர் கூடயும் சரி, எந்த ஒரு வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளில் வெற்றி கிடைக்கணும்னா சிறப்பாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முன்னுரிமைப்படுத்தி வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவில் சுமூகமான நிலை இல்லை. வேறுபட்ட நடவடிக்கைகள், நீங்கள் செய்கிற காரியங்கள் அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். அதனால தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் தனக்கூட நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் நஷ்டங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண பரிவர்த்தனையில் ரொம்பவே கவனம். ஆவணங்களை சரியாக வைங்க. தொலைச்சிட்டு பின்னாடி தேடாமல் இருக்க தேடுற மாதிரி வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணன். அண்ணன் இல்லைன்னா பரவாயில்ல, அண்ணனோட ஏஜில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அவங்க கூட பேசுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமும் கலக்கமும் கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்கும். உங்களோட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு கடின உழைப்பு தேவைப்படுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். மனசில் கொஞ்சம் கலக்கங்கள் இருக்கிறனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு பிரச்சனையில் சிக்காதீங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதுக்கப்புறம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பலன் தர மாதிரி இருந்தாலும் நாளை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பேச வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களோட வார்த்தைகளால் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு நட்பான முறையில் பழக வேண்டியது அவசியம். அதனால் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் 2 பேரும் சில விஷயங்களை பேசுறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்சால் டைம் கிடைச்சா மனசு விட்டு பேசி தொணக்கூட உங்களோட பிரச்சனைகளை சொல்லி 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துகிட்டு போகாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம், கண்ணெரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 7 மணிலேருந்து 8 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருப்பாங்க. இல்லைன்னா அப்பாவோட வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கூட பேசுறது நல்லதாக இருக்கும். அவங்களோட ஆலோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாளை ஜாலியாக, கேஷுவலாக, பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏதோ ஒரு மனசில் பய உணர்வும் பதட்டமும் உங்ககிட்ட காலையிலேருந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. எந்த ஒரு செயல்கள் செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு நம்பிக்கையோடவும் உறுதியோடையும் செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள பணத்தால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாரையும் இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களோட பதட்டமும் உங்களோட குழப்பமும் இன்னைக்கு நாளில் செய்கிற காரியங்களில் பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்கும். கவனம். உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் கொஞ்சம் கடினமாக இருக்குது. கூடுதலான பணிகள் காரணமாக நேரம் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உறவில் நல்லிணக்கம் இல்லை. தேவையில்லாத வாக்குவாதம். சுமூகமாக பேசி பழகுனீங்கன்னா நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. துணைக்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் மனசு விட்டு பேச வேண்டியது தேவையாக இருக்குது. சில விஷயங்கள் உங்கள் மனசில் இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களோட ஆதரவு ஆறுதலாக இருக்கும் உங்களுக்கு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சுத்தமாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயமானாலும் சரி, பணத்தை செலவு செய்யும் போது ரொம்பவே நிதானமாக கவனமாக யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு செலவாக இருந்தாலும் தள்ளி போடுறது நல்லது. தேவையில்லாத விரயங்களையோ பண இழப்பையோ தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வண்டி ஓட்டும் போதும் சரி, வெளியில் நடக்கும் போதும் சரி, கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கீழே விழுறதோ இல்லைன்னா அடிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள், அதிர்ஷ்ட நேரம் காலையில் 10லேருந்து 11, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா பாட்டி, அதாவது அம்மாவோட வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்கான நாளாக தான் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் எதிர்பார்க்காதீங்க. சாதகமான நாளாக இருந்தாலும் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட நம்பிக்கை இன்னைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். செய்கிற காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்யுங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் மனச வருத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாள மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் ஏற்படுற மாதிரி இருக்கு. பணவரவும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை இறுக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. நேரத்தில முடிக்கிறதுக்கு வேலைகள திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமா இருக்கும். நம்பிக்கையோட கையாள்வீங்க. ஆனா எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. கொஞ்சம் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நல்லா தான் இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தர விதமான நாளா இருக்கு. சாதகமான விஷயங்கள் நிறையவே இருக்கும். ஆ கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தொணக்கூட நல்லுறவு பராமரிக்கக்கூடிய நாளா இருக்கு. குடும்பத்தில சுபகாரியம் விஷயங்கள் நல்லாவே பேசுவீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கு. மகிழ்ச்சியான தருணங்கள தனக்கூட பகிர்ந்துக்கிட்டு, நாள மகிழ்ச்சியாகவும், உற்சாகமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்காக பணத்த செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியா இருக்கும். சேமிப்பும் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களோட ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையும், உற்சாகமும் நிறைவா இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பிங்க், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4 மணி வரை இருக்கு. அதிர்ஷ்ட உறவு பார்த்தீங்கன்னா மச்சான், மாமா மச்சான் உறவா இருக்கு. நாள ஜாலியா மகிழ்ச்சியா கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. உங்களுக்கு வேலைக்குள்ள முன்னேற்றகரமான நாளா தான் இருக்கும். மத்தபடி கொஞ்சம் அனுசரிச்சு போறதும், குடும்பத்துக்குள்ள விட்டு குடுத்து போறதும் நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையான போக்கு உங்ககிட்ட நிறையவே இருக்கு. தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்கிறனால வேலைகள்ல, தொழில்ல நல்ல ஒரு பயனுள்ள முடிவுகள் எடுக்கிறதுக்கும், நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கும் உதவியா இருக்கு. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கு. நிறைவான நாளா தான் இருக்கும். எத பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வேலைய பொறுத்தளவுக்கு எத பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. உங்களோட நேர்மையான முயற்சி பாராட்டும் பேரும் பெற்றுக் குடுக்குற மாதிரி இருக்கு. உங்களோட செயல்திறனோட தரமும் நல்லாவே இருக்கு. நல்ல ஒரு பலன் தர விதமா தான் வளர்ச்சிக்குரிய நாளா தான் உங்களுக்கு வேலையில இருக்கு. எத பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட அன்பான உணர்வுகள பகிர்ந்துக்கிட்டு, சந்தோஷமா நாள கொண்டா போக முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு நாள ஒண்ணா வெளியில போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தையும், திருப்தியும் ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கும். கவலைப்படாம நாள மகிழ்ச்சியா கொண்டு போறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கு, செலவுகளும் இருக்கு. தேவைகள சமாளிக்க சின்னதா கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கவனமா செலவுகள கையாண்டீங்கன்னா, கடன குறைக்கிறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு உடம்புல பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கு. உங்ககிட்ட மன உறுதியும், ஆற்றலும் நல்லா இருக்கனால, ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8 மணிலேருந்து 9 மணி வரை இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அத்தையாக இருக்குது. நாளை ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வெற்றிகள் இருக்கும். ஆனாலும் பொறுமையாக நிதானமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஓய்வாகவும் அமைதியாகவும் வச்சிருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலேயும் வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியது அவசியம். செய்கிற வேலைகளையும் காரியங்களையும் ரொம்பவே கவனம். சுற்றி இருக்கிற உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளையும் சில விஷயங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. புத்திசாலித்தனமாக அணுகிறது நல்லதாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பிணைப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்பட தான் வாய்ப்புகள் இருக்குது. பிணக்குகள்ன்றதுக்கு பதிலாக பிணைப்பு. அப்படி நாளை பொறுத்தளவுக்கு கூட பிறந்தவங்களையும் சரி, பெற்றோர் கூடயும் சரி, எந்த ஒரு வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட பதட்டமும் உங்களோட கலக்கமுமாக தான் இருக்குது. குழப்பம் இல்லாமல் நாளை திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி தேவையில்லாத மோதல்கள் பசங்களால் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் உண்டாகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு ஒதுங்கி போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக சூழ்நிலையை கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாதுகாப்பு இல்லாத உணர்வு உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மந்திரம் சொல்லுங்கள், ஜபம் பண்ணுங்கள், கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கிரே, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5லிருந்து 6, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சித்தப்பாவாக இருக்குது. நாளை திடமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் காரியங்களை நிதானமாக செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு பலன்கள் இல்லை. கொஞ்சம் நெகட்டிவும் குழப்பங்களும் நிறையவே மனசுக்குள்ளே இருக்குது. எதிர்மறை எண்ணங்கள் நிறையவே இருக்குது. அதனால் உங்களை நீங்களே பதட்டப்படுத்திக்கிட்டும் மனசை வருத்திக்கிட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் நாளை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு பொறுப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு தேவை. அது மூலியமாக தான் சில பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாளுங்க. அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனாலே போதும். உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. ஆனால் ரொம்பவே அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு மனசு வலி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமான்னு கூட தோன்ற மாதிரி இருக்கும். நாளை வந்து பொறுமையாக கவனமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. சூழ்நிலைகளை கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். நல்ல உறவை பராமரிக்க முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டிய கட்டாயம் நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். வருத்தப்படாமல் மனசை நிதானமாக கேஷுவலாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6லேருந்து 7 மணி வரைக்கும் இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு அம்மா. உங்களுக்கு பிடிச்சவங்களும் அவங்க தான். அவங்க கூட பேசி மனசுக்கு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட மன வருத்தங்களை துணைக்கிட்டேயோ இல்லைன்னா அம்மா கிட்டேயோ சொன்னீங்கன்னா நாள் உங்களுக்கு ஆதரவாக போக வாய்ப்புக்கு நல்லது. நான் அமைதியாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நல்ல பொருள் அதிர்ஷ்டமும் லாபமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. மனசு அளவுலேயும் சரி, புத்தியும் சரி, நல்ல ஒரு தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். சிறந்த நான் உங்ககிட்ட இன்னைக்கு தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்குது. செய்கிற காரியங்களில் நல்ல உறுதியோட தைரியத்தோட செய்வீங்க. அது மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி இருக்கும். எதிர்காலத்துக்கான சில விஷயங்களை நீங்கள் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பலன் தர விதமாக நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செஞ்சு அதுக்கு உண்டான அங்கீகாரத்தை பெறக்கூடிய நாள். நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக திருப்தியாக திட்டமிட்டு கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பாக பேசி பழகிறதும் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. துணை கூட உல்லாசமாக பழகி எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு ஜாலியாகவே இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். உங்களோட பணத்தை பயனுள்ள வகையில் சேமிக்கவும் பயன்படுத்தவும் செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. குடும்பத்துக்கு சந்தோஷமான பயனுள்ள செலவுகள், அதனால் அதை பற்றியும் கவலை இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் சிறப்பான ஆரோக்கியம், திடமாகவும் சௌகரியமாகவும் இருப்பீங்க. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் தரனால நாள் முழுக்கவே உற்சாகமாக இருப்பீங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வான நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12லேருந்து 1. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தாத்தாவாக இருக்குது. அப்பாவோட முதிர்ந்தவங்க யாராக இருந்தாலும் அது உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பயன்படுத்திக்கிறங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்னைக்கு உங்களோட முயற்சிகள்ல நல்ல ஒரு பலனும், வளர்ச்சியும் தெரியிற மாதிரி இருக்கு. அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்ச நாளா இருக்கு. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும், உறுதியும் இருக்கு. நீங்க செய்ற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு பலன் தர விதமா இருக்கு. நாள் முழுக்க உங்களுக்கு சுமூகமாகவும், சந்தோஷமாகவும் போகும். குடும்பத்துக்குள்ள உறவினர்கள் வருகை திருப்தியும், நல்ல ஒரு சுப செய்தியும் கொண்டு வந்து சேர்க்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு உங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. நண்பர்களும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையா இருப்பாங்க. மகிழ்ச்சியா தரக்கூடியங்கள் மனதுக்கு இனிய நாளா தான் இந்த நாள் இருக்கு. அதிர்ஷ்டமான நாளா தான் இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு உங்களோட அருமையான செயல்திறன் மூலியமா உங்களுக்கு வெகுமதியும், அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த செயல்திறன் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வெற்றிகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கன்ஃபார்ம் ஆகும். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புல வளர்ச்சிக்கு நல்ல ஒரு நாள் பயனுள்ளதா இருக்கு. மகிழ்ச்சியா நாள கொண்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட நேர்மையா இருப்பீங்க. எல்லாத்தையும் மனசு விட்டு பேசுவீங்க. 2 பேருக்குள்ளேயே நல்ல ஒரு நம்பிக்கையும், புரிதலும் அதிகமாகும். சந்தோஷமான தருணங்கள் இனிமையா நாள கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு அதிக அளவுல பண வரவு இருக்கு. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி செஞ்சுட்டு சேமிக்கவும் வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியா அதிக அளவுல சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு ஆற்றல் மிக்க நாள். மனநிலை சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எத பத்தியும் கவலை இல்ல. நாள மகிழ்ச்சியா, உற்சாகமா கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 2 மணிலேருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமியா இருக்காங்க. சித்தி, மாமி யாரா இருந்தாலும் அம்மா வயசுல இருக்கிறவங்க உங்களுக்கு ஆறுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். அத பயன்படுத்திக்கங்க. அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சில புதிய விஷயங்களையும் புதிய தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ல வரா மாதிரி பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸில் நிறைய வீடியோஸ் வருது. அதுலேயும் வந்து புதுசு புதுசாக சில விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த நாளோட நிறம், கலர், நிறம், மிருகம், பறவை, பூ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷுவலாக போட்டுக்கிட்டு இருக்கு. இது இன்னமும் நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. பல விஷயங்களை நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு, ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசு புதுசாக சில விஷயங்களை சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் இருக்குது. அதனால் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. உங்களோட நீங்கள் செய்ய வேண்டியது லைக் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவங்களோட வியூஸ் வர வர சில புதிய விஷயங்களை நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.